வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை குடுக்க உருவான சங்கம். இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு புள்ள. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம், நீதி நேர்மை காக்கின்ற சங்கம், நெஞ்ச நிமித்தி போராடும் சங்கம். இல்ல இது இல்ல, இதுக்கு வேலை நான் என்னத்த சொல்ல. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ஆழந்தறியாம காலை வச்சு அடியும் சறுக்கிடுவோம். ஏ ஊரு நடுவால பேனர் வச்சு பட்டைய கிளப்பிடுவோம். நாங்க சும்மா வாலு, சேட்டைக்கு கிடையாது ரூலு, இவன் சேட்டைக்கு கிடையாது ரூலு. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம். So one of the feel good, feel பக்கா என்டர்டைன்மெண்ட் காமெடி ஃபிலிம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். வருத்தப்படாத வாலிபர் சங்கம். இந்த படத்தோட என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனாண்டி சிவனாண்டின்னு ஒருத்தர் ஊருக்குள்ளே கெத்தா ஜாலி மாசா மரியாதை கௌரவமாக சுற்றிட்டு இருப்பான். அவனுக்கு 3 பொட்டை பிள்ளைங்க. அந்த 3 பொம்பளை பிள்ளையும் மூத்த பொண்ணு ரயில்வே ஆஃபீஸரை கல்யாணம் பண்ணிக்கும், ரெண்டாவது பொண்ணு டாக்டர் ஹாஸ்பிட்டல் சொந்தமாக வச்சிருக்கான் அவனை கல்யாணம் பண்ணிக்கும், மூணாவது பொண்ணை படித்த மாப்பிள்ளை இந்த மாதிரி பதவியில் இருக்கிற மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா சிவனாண்டியோட ஆசை. ஆனால் அந்த பொண்ணு லவ் பண்ணுறதுதான் வேலைக்கே போகக்கூடாதுன்னு முடிவு எடுத்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தோட தலைவர்.
போஸ் பாண்டி இவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த படம் பக்காவான காமெடி என்டர்டெயின்மெண்ட் படம். இதில் சிவகார்த்திகேயன் அண்ட் சூரியோட காம்போ இப்படி இருக்கும். வத்தால அக்காளி தரமாக இருக்கும். ஏன்னா வர எல்லா காமெடிக்கும் விழுந்து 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 சிரிக்கிற அளவுக்கு ஒர்த்து இருக்கும். ஒரு கோடி அப்பு, ஒரு கோடி நீ பார்த்த, நீ பார்த்த, ஏன் ஒரு கோடி அப்பு, ஒரு கோடி. கருப்பன் குசும்புக்காரன்பா, உண்மையை சொல்றானா கருப்பன் லஞ்சம் கேட்குறான்ப்பா. ஐயோ ஐயோ அப்படியா, சரி ரைட். காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குமோ பாட்டுங்க எல்லா பாட்டுமே ஒக்காளி, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, இந்த படத்துல எல்லா பாட்டுமே தரமா இருக்கும். வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அதுக்கு மொழியில் வசனம் பேசுவோம், அழகு பொண்ணுங்களை கவிதை சொல்லுவோம், என்ன காதலை விடைக்கு என்னமோ எங்களை நாங்களே புகழ்ந்து தள்ளுவோம். நாங்க செம்ம பாலு செய்யும் சேட்டைக்கு கிடையாது ரூலு, சொந்த வீட்டுக்கே அடங்காத ஆளு, வருத்தப்படாத வாலிபர் சங்கம். எங்க இருக்காட்டா இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம். மோதும் புலியாக வந்தடிப்போம், முறைச்சா பயந்துருவோம், நேரம் தெரியாம தூங்கிடுவோம், நிறைய பேசிடுவோம். மோதும் புலியாக லந்தடிப்போம், முறைச்சா பயந்துடுவோம். மோதும் புலியாக லந்தடிப்போம், முறைச்சா பயந்துடுவோம், நேரம் தெரியாம தூங்கிடுவோம், நிறைய பேசிடுவோம். வெயில் அடிக்குது, மழை அடிக்குது, அலை அடிக்குது, புயல் அடிக்குது, பற பறக்குது, குரு குறுக்குது, பருவ பொண்ணு சாக்கடிக்குது, எங்க கொடி பறக்குது, வெடி வெடிக்குது, குலுங்கு குலுங்க கிளி சிரிக்குது, பற அடிக்குது, தவள் அடிக்குது, மனசுக்குள்ள மணி அடிக்குது. செம்ம பாலு செய்ய செட்டைக்கு கிடைக்காது ரூலு, சொந்த வீட்டுக்கு அடங்காத ஆளு, வருத்தப்படாத வாலிபர் சங்கம். இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம். ஸோ எஸ்கேவோட எனக்கு நம்பர் 1 ஸ்டில் now. இப்போ வந்து அது 2ஆக போயிடுச்சு, நம்பர் 1 அமரன் வந்துருச்சு. ஒரு பயங்கரமான comedy film. I love love love. ஊதா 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 கலர் ரிப்பன் உனக்கு யாரப்பன், ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன், ஊதா ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன். ஏ சொல்லடி அவனுக்கு நான் சலாம் போடணும், நீ சொல்லடி அவனுக்கு நான் சலாம் போடணும். ரோஜா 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 கலரு பொம்மி உனக்கு யார் மம்மி? ரோஜா கலரு பொம்மி உனக்கு யார் மம்மி? ஏ நில்லடி அவளுக்கு நான் சபாஸ் போடணும். ஏ நில்லடி அவளுக்கு நான் சபாஸ் போடணும். ஊதா ஊதா. அவங்க நடந்து போனா வீதி வெறும் வீதி, நீ தெருவில் நடந்த போனா சிறக்கு சேதி தலைப்பு சேதி. மற்றவங்க நடந்து போனா வீதி வெறும் வீதி, நீ தெருவில் நடந்து போனா எனக்கு செய்தி தலைப்பு சேதி. மற்றவங்க சிரிப்பை பார்த்தா ஓகே வெறும் ஓகே, நீ சிரிச்சு பேசும்போது எனக்கு வந்துடுது சிக்கே. மற்றவங்க அழகு எல்லாம் மொத்தத்தில் போரு போரு, சிங்காரி உன் அழகு தானே போதும் ஏத்தும் பீரு பீரு குளிங்கனா பீரு. பார்க்காத பார்க்காத இந்த ஒரு பார்வையால தானே நானும் பாலானே. இந்த ஒரு பார்வையால தானே நானும் பாலானே. ஓ பார்க்காத பார்க்காத ஐயோ பார்க்காத, பாடாதே பாடாதே ஐயா சாமி நீ பாடாதே. இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கலருன்னு தெரிஞ்சு போச்சுடா. பின்னால சுத்த வச்சு பித்து குழியாக வச்சு இல்லாத கணக்கை எல்லாம் போடுவாங்கடா, அவங்க பார்வையால பால் தாயில ஊத்துவாங்கடா. இந்த பொண்ணுங்களை இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கலருன்னு தெரிஞ்சு போச்சுடா. கார்டு வாங்கி கொடுக்குறோம், கவிதை எழுதி கொடுக்குறோம், செல்லு வாங்கி கொடுக்குறோம், ரிசார்ஜ் பண்ணி கொடுக்குறோம், அன்பை கூட வாரி வாரி கொடுக்குறோம், அவங்க வீட்டுக்கு தான் ரசம் வாங்கி கொடுக்குறோம். நாம கொடுத்ததெல்லாம் வாங்கிக்கிட்ட அவங்க தான் நமக்கு வேதனையே கொடுக்குறாங்க. என்னடா இதுல நீதி நேர்மை இருக்குதான்னு சொல்லுடா சொல்லுடா. இந்த பொண்ணுங்களை இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கலருன்னு தெரிஞ்சு போச்சுடா. வீடு வாசல் மறக்கிறோம், வெக்கமான மறக்கிறோம், நல்லா தூங்க மறக்கிறோம், நண்பனையும் மறக்கிறோம், நாலு கிழமை கூட நாம மறக்கிறோம், அவங்க நினப்பெல்லாம் தான் எல்லாத்தையும் மறக்கிறோம். நாம மறப்பதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அவங்க தான் நம்மளை போற போக்குல மறந்துடுறாங்க. என்னடா இந்த சோகம் மறக்க குடிக்கிறேன்னு சொல்லுடா சொல்லுடா. இந்த பொண்ணுங்களை இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கலருன்னு தெரிஞ்சு போச்சுடா. Vibes vibes vibes. நாளை சுத்த வச்சு பித்துக்குழியாக வச்சு இல்லாத கணக்கை எல்லாம் போடுவாங்கடா, அவங்க பார்வையால பால்டாயில ஊத்துவாங்கடா. இல்லாத கணக்கு எல்லாம் போடுவாங்கடா, அவங்க பார்வையால பால்டாயில ஊத்துவாங்கடா. இந்த பொண்ணுங்கால இந்த பொண்ணுங்கால இந்த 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 பொண்ணுங்கால இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா. செல்லா ஊர் திண்டுக்கல்லு, சின்னாளப்பட்டி பக்கம் சொல்லு, நாம சிலுக்குவார் பட்டி சிங்கம், செம்பு கலக்காத தங்கம், இது வச்சிருப்பதோ வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அன்னை அன்புக்கு அன்னை தெரசா, ஆஹா, அறிவுக்கு அப்துல் கலாம், ஓஹோ, அடக்கத்துல நெல்சன் மண்டேலா. அடடா நம்ம போஸ்பாண்டி அண்ணன் கொடுத்த 500 ஆமா 5 லட்சமா நினச்சிக்கிட்டு, ஆமா நம்ம அள்ளி நகரத்தை அடிய கொஞ்சம் அடிச்சுதான் காட்டுவோமா. ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம். இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு பிள்ளை. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இன்னைக்கு வருத்தப்படாத வாலிபர் சங்கம், நீதி நேர்மை காக்கின்ற சங்கம், நெஞ்ச நிமித்தி போராடும் சங்கம். இல்ல இது இல்ல, இதுக்கு மேல நான் என்னத்த சொல்ல. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம். ஆழம் தெரியாம கால வச்சு அடியும் சறுக்கிடுவோம், ஒரு நடுவால பேனர் வச்சு பட்டையா கிளப்பிடுவோம், போற வழி போவோம், பெரும்புள்ளிய போலதான் வாழ்வோம். கண்ட இடத்துல பந்தல போடுவோம், காசு பணத்துக்கு சண்டையை போடுவோம், சண்டை நடக்கையில கட்டையை போடுவோம், சந்தடி சாக்கில் அட்டையை போடுவோம். நாங்க செம்ம வாழு செய்யும் சட்டைக்கு கிடையாது ரூலு, அங்க வீட்டுக்கே அடங்காத பாலு.